kopase நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் சதுரங்கம் நிகழ்ச்சியில தோழர் AK இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர், நேயர்களுக்கும் வணக்கம்.
தோழர், டெல்லி அரசியல் வந்து பரபரப்பா போய்கிட்டு இருக்கு. யோகி ஆதித்யநாத்தை டெல்லி அழைச்சிருக்கிறாங்க, தேவேந்திர பட்னவிஸ் அழைச்சிருக்கிறாங்க, ஜேபி நட்டா பதவியை காலி பண்றதாக தகவல் வருது. மோடி பிரதமரா 8ஆம் தேதி இல்ல 9ஆம் தேதி பதவி ஏற்பார் அப்படிங்கிற ஒரு செய்தி வந்தது. ஆனா இன்னும் உறுதிப்படுத்தப்படலை அப்படின்றாங்க. சந்திரபாபு நாயுடு ஒரு டிமாண்ட் வைக்கிறாரு, நிதிஷ்குமார் ஒரு டிமாண்ட் வருது. இந்த கப்பல் கரை சேருமா அப்படிங்கிற கேள்வி வருது. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க தோழர்?
கப்பல் கரை சேருமான்னா, கப்பல் டேக் ஆஃப் ஆகுறது தான் தோழர் இருக்கிறதுலே சிக்கலா இருக்கு. ஏன்னா கப்பல்ல வந்து நிறைய பேர் ஏறணும்னு நினைக்கிறாங்க. நிறைய பேர் ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு டைரக்ஷன்ல அந்த கப்பலை வந்து நகர்த்தணும்னு ட்ரை பண்றாங்க. ஸோ அதுதான் இதோட பாட்டம் லைன். நீங்க சொன்னது போல பாஜகவுடைய மேலிடம் வந்து பல முக்கியமான முடிவுகளை எடுக்க வந்து யோகி ஆதித்யநாத், தேவேந்திர ஃபட்னவிஸ் இவங்களை வந்து டெல்லிக்கு அழைச்சிருக்காங்க. அண்ட் ஆல்சோ ஜேபி நட்டாவுக்கு பதிலாக சிவராஜ் சிங் சௌஹான் அவரை வந்து கட்சி தலைவராக வந்து நியமிப்பதற்கு பேச்சுவார்த்தை நடந்துட்டு வருது. அண்ட் இன்னொன்னு முக்கியமா என்ன சொல்றாங்கன்னா, பிஜேபி எம்பிசியே வந்து ஒரு 20ல இருந்து 25 நபர்கள் வந்து மோடி மீது அதிருப்தியா இருப்பதாக வந்து சொல்றாங்க. நாங்க எப்படி அவரோட லீடர்ஷிப் நாங்க அக்செப்ட் பண்ண முடியும் அப்படின்னு வந்து கேட்கறாங்க.
ம்.
நிறைய டிமாண்ட்ஸ் வைக்கிறாங்க. எங்களுக்கு இந்த அமைச்சர் பதவி வேணும், இதெல்லாம் முக்கியமான அமைச்சர் பதவி வேணும்னு அவங்களும் கோரிக்கை வச்சிருக்காங்க. உங்களுக்கு தெரியும், 10 வருஷமாக வந்து அவங்க வந்து அப்சல்யூட் பவர், அப்சல்யூட் மெஜாரிட்டி வந்து என்ஜாய் பண்ணிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அதிகாரம் இருக்கிற வரைக்கும் மோடி அமித்ஷாவுடைய பேச்சை வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. பட் இன்னைக்கு அதிகாரம் அவர்கள்கிட்ட இல்லை. இருந்தாலும் அதை வந்து இன்னொருத்தர்கிட்ட ஒப்பீனியன் கேட்கிற ஒரு ஸ்டேஜ்ல தான் இருக்காங்க. நீங்க எதற்கெடுத்தாலும் சந்திரபாபு நாயுடுவோ இல்ல நிதிஷ்குமார் அவர்களே தான் போய் நீங்க சார்ந்து முடிவுகளை எடுக்கணும்.
ம்.
அப்படி இருக்கிற பட்சத்துல அந்த எம்பிஸ் வந்து இப்போ மோடி பேச்சை நாங்க ஏன் கேட்கணும் அப்படிங்கிற போல இருக்காங்க. ஸோ இந்த குழப்பத்தை வந்து தீர்க்கத்தான் அவங்க கட்சியோட முக்கிய தலைவர்களை வந்து டெல்லிக்கு வந்து வர வச்சிருக்காங்க. அண்ட் ஆர்எஸ்எஸ் உங்களுக்கு தெரியும், ஆல்ரெடி ஆர்எஸ்எஸ்க்கும் மோடி அவர்களுக்கும் ஒரு நல்ல புரிதல் இல்லை. அவர்களுக்குள்ள ஆல்ரெடி வந்து ஒரு கேப் இருக்கு.
ம்.
அதுவும் வந்து இந்த நேரத்துல வந்து அது பிஜேபி மேலிடமும் ஆர்எஸ்எஸும் பேசி சரி செய்யும்னு ஒரு பேச்சுவார்த்தை வந்து நடக்க இருக்கு. ஸோ இது எல்லாமே நிறைய ஸ்பெகுலேஷன்ஸ் இருக்கு தோழர். சிலது வந்து உண்மை, சிலது எல்லாமே ஸ்பெகுலேஷன்ஸ். நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். ஆனா ஒன்று மட்டும் நிச்சயம், இந்த அரசாங்கம் வந்து இந்த இவங்களுக்கு தனி மெஜாரிட்டி கிடைக்காததால இவங்க கூட கூட்டணி வைக்கிற அந்த என்டிஏ தலைவர்கள் எல்லாருமே வந்து ஒரு ஹாஃப் ஹார்ட்டடா தான் வந்து அந்த கவர்மெண்ட்டை வந்து ஒத்துக்கொண்டு இருப்பார்கள். அண்ட் ஆல்சோ நிறைய டிமாண்ட்ஸ் வந்து வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒருத்தர் வந்து டிஃபென்ஸ் கேட்கிறாரு, ஒருத்தர் வந்து பினான்ஸ் கேட்கறாங்க, ரயில்வே கேட்கறாங்க.
ம். ரயில்.
ஹோம் மினிஸ்டரே ஒருத்தர் கேட்கறாங்க. ஸோ டிமாண்ட்ஸ் இப்படி எல்லாம் அதிகமாகும் போது ஆட்டோமேட்டிக்கா வந்து அந்த டீல் வந்து சபாநாயகர் ஒருத்தர் கேட்கறாங்க.
சபாநாயகர் வேற.
ஸோ இதெல்லாம் கேட்கும்போது நிச்சயம் வந்து பிஜேபி வந்து ஒற்றுக்கொள்ளாது. அப்போ நம்ம அப்படியே நைஸா கழண்டு வந்துடலாம் அப்படிங்கிறது தான் இவங்க பிளானா இருக்க முடியும். ஏன்னா ரெண்டு பேருக்குமே நல்லா தெரியும், இங்க பிஜேபி கூட போய் நீங்க சேர்ந்து ஆட்சி அமைத்தால் அவங்க எந்த நேரத்திலையும் உங்களோட அந்த 15 எம்பியோ இல்ல 16 எம்பியோ எவ்வளவு பேர் இருந்தாலும் உங்களை அதை வந்து கபலீகரம் செய்யத்தான் பார்ப்பாங்க.
ம். ம்.
உங்களுக்கு தெரியும், ஏக்நாத் ஷிண்டே அதுக்கு வந்து ஒரு சின்ன உதாரணம். அதே போல ஏற்கனவே ஒரு எம்எல்ஏ கூட இல்லாம தமிழ்நாட்டை 5 வருஷம் ஆட்சி, 4 வருஷம் ஆட்சி பண்ணாங்க. 4.5 வருஷம் 2016 ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு 2021 வரைக்கும் இங்க நடந்தது வந்து அதிமுக ஆட்சி கிடையாது, பிஜேபி விரும்பிய அதிமுக தலைமையிலான ஒரு ஆட்சி.
ம்.
ஸோ அது போல தான் வந்து நீங்க அவங்க கூட கூட்டணி வச்சா உறவாடியே கெடுத்துருவாங்க.
ம்.
ஸோ இது எல்லாம் வந்து நிதிஷ்கும் சந்திரபாபு நாயுடுக்கும் தெரியாமல் இல்லை. ஆனா அவங்க வந்து தேர்தல் களத்துல வந்து போட்டியிடும் போது என்டிஏவாக போட்டியிட்டார்கள். அடுத்த நாளே மாற்றி வர முடியும்னா அது வந்து ஒரு நாகரிகமா இருக்காது. அதனால அவங்க முடிஞ்ச வரைக்கும் டிமாண்ட்ஸ் வந்து பிச் பண்ணுவாங்க.
ம்.
கொடுக்க முடியாத டிமாண்ட்ஸை பிச் பண்ணி அதுக்கப்புறம் பிரேக் ஆகி நாங்க கேட்டது வந்து நடக்கல அப்படின்னு பிரேக் ஆகி வர்றதுக்கு தான் அதிக வாய்ப்பு இருக்கு. சரி, இது ஒரு ஆப்ஷன். அண்ட் நீங்க ஆர்எஸ்எஸ் பிஜேபிக்குள்ளேயே பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட சலசலப்பு இருக்கு. அதையும் அவங்க வந்து பேசி சரி செய்ய வேண்டிய ஒரு தருவாய் இது. ஏன்னா 75 வயதிற்கு மீது அதற்கு மேல் நீங்க அரசியல்ல வந்து இருக்கக்கூடாது அப்படிங்கிறது ஆர்எஸ்எஸ் உடைய ஒரு கோட்பாடு, ஒரு ரூல்.
ம். ம்.
மோடி அவர்களுக்கு அடுத்த வருஷம் வந்து 75 ஆயிடும் எப்படியும்.
ஆமா.
ஸோ அதுக்கப்புறம் யாரு அப்படிங்கிற அந்த விஷயத்தையும் வந்து அவங்க வந்து கண்டிப்பா பேசி சரி செய்வாங்க. இல்ல மோடி அவர்கள் இல்ல இல்ல ஏஜ் எல்லாம் ஒரு மேட்டர் கிடையாது, என்னுடைய முகத்துக்காக தான் வந்து மக்கள் ஓட்டு போட்டாங்க, அதனால நான் தான் இருப்பேன் அவர் அடம்பிடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஸோ இது எல்லாமே இந்த காலகட்டத்தில் பேசி சரி செய்யத்தான் ட்ரை பண்ணுவாங்க. அண்ட் ஆல்சோ இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா எப்பெல்லாம் பிஜேபி ஜெயிச்சிருக்கோ அப்ப இந்த மாதிரி தலைவர்கள் வந்து கூப்பிட்டு ஒப்பீனியன்லாம் கேட்டது கிடையாது.
ம்.
எல்லாமே அங்கேயே அமித்ஷா, மோடி இவங்களே வந்து பேசி வச்சிருப்பாங்க. ஆளுகளை கூப்பிட்டு இதுதான் உன்னோட போர்ட்ஃபோலியோ கொடுத்து அனுப்பிடுவாங்க, அவ்வளவுதான். ஆனா இந்த முறை இந்த இந்த வித்தியாசம் இந்த முறை இந்த வித்தியாசம் வந்து ஏன்னா அவங்களுக்கு வந்து மெஜாரிட்டி கிடைக்கல, அதனால தான் அவங்க இது போல நபர்களை வந்து அழைச்சிட்டு வந்து பேசுறாங்க.
ஆமா.
ஸோ நம்ம பொறுத்து இருந்து பார்க்கணும் தோழர்.
கண்டிப்பா தோழர். இப்போ சந்திரபாபு நாயுடு அவர்கள் சபாநாயகர் பதவியும், டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி, அதே மாதிரி முக்கியமான கேபினெட் அந்தஸ்து, அப்புறம் வந்து ஸ்டேட் மினிஸ்ட்ரி வந்து கேட்குறாங்க. இன்னொரு பக்கம் ரயில்வே துறை வேணும்னு நிதிஷ்குமார் கேட்கிறாரு. ஈவன் துணை பிரதமர் கேட்கறதுக்கு கூட வாய்ப்புகள் உள்ளதாகவும் தகவல் வருது. இந்த கோரிக்கைகளெல்லாம் நிவர்த்தி செஞ்சுட்டு மோடி அவர்கள் பிரதமரா தொடருவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வருது. இல்ல இது அதிகபட்சம் வந்து முதல்ல பதவி ஏற்கிற அளவுக்கு போனா கூட அடுத்து ஒரு சில மாதங்கள்ல ஆட்சி வந்து கவிழுவதற்கும் வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க.
கிட்டத்தட்ட 2019லயே 100 எம்பிக்களுக்கு மேல மாற்றுக் கட்சியில இருந்து தான் பாஜகவுக்கு வந்திருந்தாங்க. இந்த முறையும் அப்படிதான். கிட்டத்தட்ட 100 எம்பிக்கள் வந்து காங்கிரஸ், ஆம் ஆத்மின்னு மற்ற கட்சிகள்ட்ட இருந்து இங்க தவி வந்தவங்க தான் அதிகம் அப்படின்றாங்க. அவர்கள் அனைவருமே பாத்தீங்கன்னா காசு கொடுத்து வாங்கப்பட்டவங்க, இல்ல அமலாக்கத்துறையால் மிரட்டப்பட்டு வாங்கப்பட்டவர்கள். இப்ப வந்து மோடிக்கு அந்த அப்சல்யூட் பவர் இல்லாததுனால அப்படியே நீங்க சொல்ற மாதிரி அவுத்து விட்ட நெல்லிக்காய் மூட்டை மாதிரி சிதறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அந்த தருணத்துக்காக தான் இந்தியா கூட்டணியும் வெயிட் பண்ணிட்டு இருக்கோன்ற ஒரு சூசகமான பதிலையும் சொல்லியிருக்கிறாங்க. ஜனநாயகத்தை காப்பாத்துறதுக்கு எந்த எல்லைக்கும் நாங்க போவோம் அப்படிங்கிறத உறுதிப்பட சொல்லிட்டாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இந்தியா அலையன்ஸோட ஸ்டாண்ட் வந்து ரொம்ப கரெக்டான ஸ்டாண்டு. அவங்க வந்து அவசரப்படல. எடுத்த உடனே போய் யார்கிட்டயும் வந்து ரொம்ப டீல்லாம் பேசல. ஏன்னா இது ஜனநாயக ரீதியாக மக்கள் தேர்ந்தெடுத்த ஒரு இடம். அவங்களுக்கு கிடைச்சிருக்கிற இந்த நம்பர்ஸ் வந்து மக்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ அவசரப்பட வேண்டாம். அவங்க வந்து வெயிட் பண்றாங்க. அங்கேயே வந்து ஒரு சண்டை வரும். Because Chandrababu Naidu பத்தி அவங்களுக்கு தெரியும், நிதிஷ்குமாரை பத்தி தெரியும், மோடியை பற்றி எல்லாருக்கும் நன்றாகவே தெரியும்.
ம்.
ஒரு பேசிக் அரசியல் அறிவு தெரிஞ்ச ஒரு சின்ன குழந்தை கூட சொல்லும், மோடி கூட நீங்க போய் கூட்டணி வச்சீங்கன்னா அவர் உங்களை வந்து காலி பண்ணிடுவாருன்றது எல்லாருக்கும் தெரியும். ஸோ அதுக்காகத்தான் இவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா, கொடுக்க முடியாத போர்ட்ஃபோலியோஸை கேட்கறாங்க. இப்ப ரயில்வே ரொம்ப முக்கியமான ஒரு போர்ட்ஃபோலியோ, டிஃபென்ஸ் ரொம்ப முக்கியம், ஃபினான்ஸ்.
ம்.
இப்ப ஃபினான்ஸ் இங்க கொடுத்துட்டா அப்ப மாமிக்கு என்ன பண்ணுவீங்க?
<laughs> எ
நிர்மலா மாமிக்கு என்ன பண்ணுவீங்க? அதெல்லாம் இருக்கு. அதே போல வெளியுறவுத்துறை கூட கேட்டதாக ஒரு தகவல் வருது.
ம், ம்.
அப்ப வெளியுறவுத்துறைக்கு வந்து ஜெய்சங்கர் இருக்காரு. இவங்க இது எல்லாமே வந்து எஸ்டாப்ளிஷ்டு பர்சனாலிட்டிஸ் இவங்களுக்கு கேபினெட்டை பொறுத்த வரைக்கும்.
ம், ம், ம்.
ஸோ இதெல்லாம் மாற்றி கொடுக்கும்போது கட்சியில நிச்சயமா ஒரு சலசலப்பு வரும். ஹோம் மினிஸ்டர் வந்து கொடுங்கன்னு கேட்கறாங்க. அப்போ ஹோம் மினிஸ்டர் இவங்களுக்கு கொடுத்துட்டா அப்ப அமித்ஷாவோட ரோல் என்னங்க?
ம்.
அமித்ஷா போயிட்டு டூரிசம் டெவலப்மெண்ட் மினிஸ்டரா இருப்பாரா, இல்ல மீன்வளத்துறை மினிஸ்டரா இருப்பாரா? ஹோம் மினிஸ்ட்ரி இருந்தாதான் இடி, சிபிஐ, ஐடி இது எல்லாமே அதோடைய கட்டுப்பாட்டுல தான், நேரடி கட்டுப்பாட்டுல இயங்கும்.
ம்.
அப்போ ஹோம் மினிஸ்டர் அவங்க கேட்கறதோட அர்த்தம் உங்களுக்கு புரியுதுங்களா?
ம்.
நீங்க ஹோம் மினிஸ்டர் எங்களுக்கு கொடுத்துட்டா அதிகாரம், ஆக்சுவல் அதிகாரம் எங்க கிட்ட இருக்கும்.
ம். கண்டிப்பா.
ஸோ அதே போல இவங்க எந்த ஒரு சட்டத்தையும் வந்து கொண்டு வர முடியாது. ஸ்பீக்கர் கேட்கறாங்க தோழர். ஸ்பீக்கர் கேட்கறதோடைய அது வந்து ஒரு சரியான மூவ். ஏன்னா ஸ்பீக்கரை வந்து நீங்க நாளை பின்ன மாத்தணும்னா அப்சல்யூட் மெஜாரிட்டி இருக்கணும் உங்களுக்கு. இப்போ ஒரு ஒன்ஸ் நீங்க ஸ்பீக்கர் அப்பாயிண்ட், ஆமா, நீங்க ஒரு ஸ்பீக்கர் அப்பாயிண்ட் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஸ்பீக்கர மாத்துருக்கு. ஆமா.
சே ஃபார் எக்ஸாம்பிள் நிதிஷ்குமாரே அந்த ஸ்பீக்கர்னு வச்சுக்கோங்களேன். அவரை நீங்க மாத்தணும்னா அப்சல்யூட் மெஜாரிட்டி வேணும்.
ம்.
இப்ப யார்கிட்ட இருக்க அப்சல்யூட் மெஜாரிட்டி?
யாருக்குமே இல்ல.
யார்ட்டுமே இல்ல. அப்ப ஸ்பீக்கரை மாத்தவே முடியாது. அப்ப ஸ்பீக்கர் நினைச்சா ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானத்தை வந்து கொண்டு வந்து அவரே வந்து இது பண்ணலாம். ஒரு எம்பியை வந்து அவர் வந்து அவையை விட்டு நீக்கலாம். சோ அந்த செஷன் வந்து சஸ்பெண்ட் பண்ணலாம்.
சஸ்பெண்ட் பண்ணலாம்.
ஸோ ஒரு அந்த செஷனுக்கு வந்து அந்த பார்லிமெண்ட் வந்து அவர் தான் ஹீரோ, கதாநாயகன் அவர் தான்.
ம்.
ஸோ அது வந்து நிச்சயமா ஒரு சரியான move. And also defence ministry, இந்த ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரி, இதெல்லாம் ரொம்ப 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 முக்கியமான ஒரு போர்ட்ஃபோலியோஸ் இது எல்லாமே.
ம்.
தோழர், மொத்தமாக 2 பேரும் போட்டி போட்டு 13 மினிஸ்ட்ரி கேட்டிருக்காங்க.
ம்.
And also minister of states சேர்த்து தான். இது கேபினெட்ல வந்து 5 6 கேட்டிருக்காங்க. மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட்ஸ் எல்லாம் சேர்த்து ஒரு 7 கேட்டிருக்காங்க. மொத்தமா 13 கேட்டிருக்காங்க இவங்க 2 பேரும்.
ம்.
ஆனா அவரு ஏக்நாத் ஷிண்டே அவரு ஒரு 2 மினிஸ்டர் கேட்கிறாரு. ஒரு கேபினெட் மினிஸ்டர் கேட்கிறாரு, ஒரு மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட் கேட்கிறாரு அவரு.
ம்.
இப்ப இது போல லிஸ்ட் நீண்டுகிட்டே வரும்ல. இப்போ இன்னொரு 10 எம்பிஸ வந்து சுயேட்சையா வந்து அதர்ஸ் தனி இண்டிபெண்டன்ட் எம்பிஸ வந்து இவங்க பக்கம் வந்து வர வச்சிருக்காங்க. அந்த நம்பர்ஸை டேலி பண்ண யாரு?
ம்.
NDA black. அந்த 10 பேரும் அவங்களும் வந்து கேட்க மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம்?
ம்.
அவங்க எல்லாம் மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட் கேட்கறாங்க. ஸோ 75 எல்லாம் சேர்த்து minister and minister of state எல்லாம் சேர்த்து 75 கிட்ட லாஸ்ட் டைம் இருந்தது தோழர்.
கண்டிப்பா.
இப்ப 75ல அப்படியே வந்து ஒரு 20 25 வந்து நீங்க கண்டிப்பா மத்தவங்க விட்டு கொடுத்தாதான் உங்க கவர்மெண்ட்டை உங்களால ரன் பண்ண முடியும். அப்படி நீங்க விட்டு கொடுத்துட்டா அதன் பிறகு நீங்க எந்த ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாலும் இவரோட தலையீடு நிச்சயம் இருக்கும்.
ம்.
தலையீடு இல்லைனாலும் இவங்ககிட்ட நீங்க ஒப்பீனியன் கேட்கணும். உதாரணமா சொல்ல போனா யூனிஃபார்ம் சிவில் கோடு சட்டத்தை நாங்க கொண்டு வரோம்னு சொன்னா உடனே ஒரு கேட்டை போடுவாங்க.
ம்.
அது என்னது எங்களுக்கு புரியலீங்களே, எங்களுக்கு நீ கொஞ்சம் கரெக்டா எக்ஸ்பிளைன் பண்ணுங்கன்னு சந்திரபாபு நாயுடுவும் நிதிஷ்குமாரும் கேட்பாங்க. இது ஆந்திர மக்களுக்கு பாதிப்பு தருமே, இது எப்படி நான் அலோவ் பண்ண முடியும் அப்படின்னு கேட்பாரு. அதே போல நீங்க எந்த ஒரு சட்டத்தை இப்போ மறுபடியும் ஃபார்ம் பில் கொண்டு வந்தா நிதிஷ்குமார் அதை அப்போஸ் பண்ணுவாரு.
ம்.
ஃபார்ம் பில் கொண்டு வரீங்க, எங்க ஊர்ல இருக்கிற விவசாயிகளுக்கு எல்லாம் பாதிப்பு தருமே, இந்த ஃபார்ம் பில்லாம் வேண்டாங்க, இதெல்லாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னா இவங்களால இவங்க நினைச்சது போல செய்ய முடியாது.
ம்.
இந்து ராஷ்டிரம் பத்தி பேசுவாங்களா இதுக்கு மேல இவங்க?
ம்.
இஸ்லாமியர்களை பத்தி பேசுவாங்களா இவங்க?
அதானி அதானிக்கு ப்ராஜெக்ட் கிடைக்காதே.
அதான் நீங்க வந்து கொடுக்க சொன்னா இல்ல இல்ல என் சொந்தக்காரன் ஒருத்தர் இருக்கான் அவனுக்கு கொடும்பாரு சந்திரபாபு நாயுடு.
ம்.
உங்களுக்கு தெரியும் ஆந்திராவை வந்து இன்னைக்கு நம்ம பாக்குற ஆந்திராவாக அதை டெவலப் பண்ணதுல முக்கிய ரோல் வந்து திரு சந்திரபாபு நாயுடு அவர்களுக்கு வந்து உண்டு.
கண்டிப்பா.
அரசியல் ரீதியா அவர் வந்து நிறைய வில்லத்தனமான வேலைகளை பண்ணியிருக்காரு, விஷமத்தனமான வேலையும் பண்ணியிருக்காரு. இன்ஃபேக்ட் வாஜ்பாய் கவர்மெண்ட் இருக்கும்போது எவ்வளவு டார்ச்சர் கொடுத்தாருன்னு உங்களுக்கு தெரியும். ஜெயலலிதாவோ சந்திரபாபு நாயுடுவோ போட்டி போட்டு டார்ச்சர் பண்ணாங்க. அப்போ வாஜ்பாய் வந்து தூங்கவே
ம். இல்ல, ஹைதராபாத் சிட்டி உருவாகி அதை எஸ்டாப்ளிஷ் பண்ணி கொண்டு வந்ததுல அவருக்கு ஒரு 70-80% கிரெடிட் கொடுக்கலாம்.
அந்த கிரெடிட் கொடுக்கலாம். அண்ட் ஆல்சோ ஒரு அரசியல்வாதியாகவும் ஏகப்பட்ட குடைச்சலை கொடுத்திருக்காரு அன்னைக்கு வந்து வாஜ்பாய் கவர்மெண்ட்டுக்கு.
ம்.
ஸோ இன்னைக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஸ்லீப்லெஸ் நைட்ஸ் தான் இருக்கும்.
ம். ம்.
நீங்க வந்து பிஜேபி ஆட்சியிலே இருந்தாலும் தினம் தினம் விடிஞ்சா ஆட்சி இருக்குமா? சரி தோழர்,
<clears throat>
விடிஞ்சா இந்த ஆட்சி இருக்குமா? கூட்டணி தோழர்கள் இருப்பாங்களா?
ம் ம் ம்.
அவங்க நம்ம கூட தொடர்ந்து பயணம் செய்வார்களா? இந்த பயம் அவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். அதனால இந்த ஆட்சி
தோழர் இப்போ ம்
ஒரு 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 மதில் மேல் பூனை போலத்தான்.
இப்போ பாஜக கட்சிக்குள்ளேயும் மிகப்பெரிய மாற்றங்கள் இருக்கிறதாக சொல்றாங்க. இந்த பக்கம் காங்கிரஸ் கட்சியினுடைய எழுச்சி, ராகுல் காந்தி எதிர்க்கட்சி தலைவராக நியமிக்கப்பட வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. இப்போ ரொம்ப காரசாரமா நாடாளுமன்றம்லாம் கூடுச்சுன்னா ரொம்ப ஏற்கனவே ராகுல் காந்திக்கு அவருடைய ஸ்பீச்சுக்கு எந்த அளவுக்கு மக்கள் மத்தியில வரவேற்பு இருக்கு அப்படின்னு பார்த்துருக்குறோம். ஸோ அந்த சைடு அந்த மாதிரி ஒரு மூவும் பண்றாங்க. இன்னொன்னு, இந்தியா கூட்டணி கட்சி சூசகமா சொல்லியிருக்கிறாங்க, ஜனநாயகத்தை காப்பாத்துறதுக்கு யார் விரும்பினாலும் எங்களோட வந்து சேரலாம் அப்படிங்கிற ஒரு அழைப்பை கொடுத்திருக்கிறாங்க. ஸோ இந்த டெவலப்மெண்ட்டை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இந்தியா பிளாக்கும் ராகுல் காந்தி அவர்களையும் நம்ம வந்து பாராட்டணும். Because அவங்க ரொம்ப அவசரப்படலை, ரொம்ப கால்குலேட்டிவா, ரொம்ப டிப்ளமேட்டிக்கா அவங்க வந்து அவங்களுக்கான வாய்ப்புகள் வரும் வரைக்கும் வெயிட் பண்ணணும். அது ஓடுமீன் ஓட வருமீன் வருமா காத்திருக்கும் கொக்கு அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, அந்த பழமொழிக்கு ஏற்ப தான் இப்போ வந்து இந்தியா பிளாக் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நேற்று ஈவினிங் பாத்தீங்கன்னா நம்மளுடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சந்திரபாபு நாயுடு அவர்களை வந்து மீட் பண்ணி பேசியிருக்கார் ஏர்போர்ட்ல.
ம் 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 ம்
நிச்சயமா அங்க வந்து அரசியல் பேசப்பட்டிருக்கும். நிச்சயம் இந்த அணிமாறுதல் குறித்த வந்து ஒரு அந்த டிபேட்ஸ் வந்து நடந்திருக்கும், டிஸ்கஷன்ஸ் நடந்திருக்கும். ஆனா அது எதுவுமே வெளியே வரல. தோழர், இதுக்கு மேல பாருங்க, இப்போ ஏதாவது ஒரு இப்போ சந்திரபாபு நாயுடு இருக்காரு ஆந்திரால வந்து அவர் சீஃப் மினிஸ்டர்னு வச்சுக்கோங்களேன். நாளை பின்ன அண்ணன் ஏ ராஜா போய் பாக்குறாரு, சும்மா போய் பார்த்து பேசின உடனே பிஜேபிக்கு ஒரு சந்தேகம் வரும். அடுத்த நாள் கனிமொழி போய் பார்த்து பேசுவாங்க, அவங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும்.
ம்
தமிழச்சி தங்கபாண்டியன் எம்பி அவங்க போய் பார்த்து பேசுவாங்க, அவங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும். இப்படி இது வந்து ஒரு ஸ்டேபிளா இருக்காது. எது நடந்தாலும் ஒரு சந்தேக பார்வையோட தான் அவங்க பார்க்க வேண்டி இருக்கும். இப்ப நாளைக்கு நிதிஷ்குமார் இருப்பாரு, நிதிஷ்குமாரை போயிட்டு தேஜஸ்வி அதை போய் சும்மா போய் பார்த்து பேசிட்டு வந்த உடனே அவங்க வந்து அவங்களுக்கு ஒரு பதட்டம் வரும்.
ம்.
யாருக்கு?
பிஜேபி.
மோடி அண்ட் கோ, இவங்களுக்கு ஒரு பதட்டம் வரும். என்ன நேற்று வந்து தேஜஸ்வி யாதவ் உங்களை மீட் பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ என்ன என்ன ஏன் நீங்க உடனே கேட்கலாம், இந்தியா பிளாக்குக்கு வந்து இது போல நெருக்கடி இருக்காதா, அவங்க கூட்டணியில இது போல பிரச்சனைகள் வராதான்னு கேட்கலாம். அவங்க they have nothing to lose.
ம்
அவங்க வந்து 10 வருஷமா ஆட்சியில இல்ல. அவங்களுக்கு வந்து டெபுட்டி பிரைம் மினிஸ்டர் கொடுத்தாலும் ஓகே, டிஃபென்ஸ் மினிஸ்டர் கொடுத்தாலும் ஓகே, ஹோம் மினிஸ்டர் கொடுத்தாலும் ஓகே, கூட்டணியா தான் அவங்க ஆட்சியை வந்து நடத்தணும்னு அவங்க முடிவுக்கு வந்திருக்காங்க.
ம்
கூட்டணி ஆட்சி நடத்தணுன்ற முடிவுல இருக்கும் போது யாருக்கு எது கொடுத்தா என்ன அவங்களுக்கு?
ம் ம்
அவங்களுக்கு தேவை பிஜேபி ஆளக்கூடாது, அந்த ஒரு கோட்பாடுல இந்தியா பிளாக் வந்து ரொம்ப தெளிவா தான் வந்து வேலையை செஞ்சுட்டு வராங்க. ராகுல் காந்தி அவர்கள் வந்து எதிர்க்கட்சி தலைவராக அனைத்து வாய்ப்புகளும் இருக்கு. Because Congress உங்களுக்கு தெரியும் 99 இடத்துல வந்து ஜெயிச்சிருக்காங்க. பிஜேபிக்கு அடுத்த செகண்ட் லார்ஜஸ்ட் பார்ட்டி அவங்க தான். அந்த காங்கிரஸுக்கும் பிஜேபிக்குமான இடைவெளியை பத்தி நிறைய பேர் பேசுறாங்க. பட் நான் அதை எப்படி பாக்குறேன்னா, ஃப்ரம் ஜீரோ காங்கிரஸ் வந்து 0ல இருந்து 99 வந்திருக்காங்க.
ம்.
ஆனா நீங்க வந்து மிகப்பெரிய ஒரு உயரம் 303ல இருந்து நீங்க சரிஞ்சு இன்னைக்கு 240 வந்திருக்காங்க.
ஆமா.
இது மிகப்பெரிய ஒரு விஷயம் தோழர். காரணம் ரெண்டு காரணம். ஒண்ணு, இவங்க கிட்ட வந்து இவங்களுடைய வங்கி கணக்குகளை வந்து இவங்க முடக்கிட்டாங்க தோழர். காங்கிரஸோடைய வங்கி கணக்குகளை கடந்த 2 மாதமாக வந்து அவங்களுக்கு எலெக்ஷனுக்கு 2 மாசத்துக்கு முன்னாடி வந்து முடக்கிட்டாங்க.
ம்.
ஸோ அவங்களுக்கு எந்த பெரிய செலவும் செய்ய முடியாது. அது ஒண்ணு. அடுத்து எலெக்ஷன் கமிஷன் வந்து கம்ப்ளீட் சப்போர்ட் டு பிஜேபி. இது ரெண்டுத்தையும் மீறி வந்து பிளஸ் கூடுதலா நீங்க இன்னொரு பாயிண்ட் சேர்த்துக்கோங்க, மீடியா சப்போர்ட்.
ம்.
மீடியா வந்து உங்களுக்கு தெரியும் எக்ஸிட் போல் சர்வேல எப்படி வந்து ஒரு ரோல் பிளே பண்ணாங்க, பெர்ஸ்பெக்டிவ் பில்ட் பண்றது.
ம்.
இப்ப பாருங்க, நேற்று கூட ஒரு ஊடகவியலாளர் பேசுறாரு, பாருங்க பிஜேபிக்கும் காங்கிரஸுக்குமான கேப் வந்து ரொம்ப அதிகமா இருக்கு, காங்கிரஸ் எங்க வளர்ந்துச்சுன்னு நீங்க சொல்றீங்கிறாங்க. அது வந்து ஒரு முட்டாள்தனமான பேச்சு. இன்னுமே வந்து மீடியாக்கள் வந்து தங்களுடைய அந்த எஜமான விசுவாசத்தை வந்து விடாமல் இன்னுமே பிஜேபிக்கு வந்து கூஜா தூக்கிட்டு இருக்காங்க. ஆனா Congress from nowhere it came to this extent. ஒரு ஜீரோ கிரவுண்ட்ல இருந்து வந்து கிட்டத்தட்ட 100 இடத்தை பிடிக்கிறது சாதாரண விஷயம் கிடையாது தோழர்.
ம்.
இவ்வளோ பெரிய ஒரு சதி, இவ்வளோ பெரிய ஒரு அதிகாரம் அவங்க கையில இருந்தும் இந்த 100 இடத்தை வந்து பெறுவது வந்து அதை நம்ம கண்டிப்பா அதை வந்து அப்ரிஷியேட் பண்ணி ஆகணும். இந்தியா பிளாக்கும் சரி, ராகுல் காந்தியோட எதிர்கட்சி அந்த அந்தஸ்தும் சரி, அது வந்து காலத்தின் கட்டாயம். இதற்கு இங்கிருந்து ராகுல் வந்து மக்கள் தலைவராக உருவெடுக்கக்கூடிய ஒரு காலத்தை நோக்கி தான் நம்ம வந்து அடுத்து பயணம் செய்ய வேண்டும் தோழர்.
கண்டிப்பா தோழர். தொடர்ந்து அதை டெவலப் பண்ண பேசுவோம். நன்றி தோழர்.
நன்றி, நன்றி.